ஹலோ ஆல், நமஸ்காரம். நம்ம எல்லாரும் ரொம்ப சென்சிட்டிவாக ரொம்ப கவலையோட யோசனையோட பேசிகிட்டு இருக்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ நடந்த ரீசெண்டாக காஷ்மீரில் நடந்த அட்டாக் தான். ஏன்னா இதை எண்ணாத நாள் இல்லை, இதை பேசாத வாய் இல்லை இன்னைக்கு தேதிக்கு. நம்ம பாரத தேசம்லேன்னு மட்டும் சொல்ல முடியாது, பாகிஸ்தானாக இருந்தாலும் சரி, உலகமே ஆனாலும் இதை தான் பேசிகிட்டு இருக்கு. ஏன்னா இது வந்து கேள்விப்பட்டே இருக்காத அளவுக்கு கொடூரமான ஒரு டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டியாக போய் எடுத்து பாருங்க. யாருக்கிட்டேயோ நான் வந்து ரீசண்டாக உனக்கு கண்ணீர் வர வச்ச விஷயம் எது அப்படின்னு அவள் என்னை கேட்டப்போ அதுக்கு நான் வந்து இதை தான் பதிலாக சொன்னேன். ஒருத்தி வந்து புருஷனை பக்கத்தில் போட்டுட்டு உட்காண்ட்ருக்கா, அந்த அதை விட பெரிய கொடுமை என்ன இருக்க முடியும் வாழ்க்கையில்? கல்யாணம் ஆகி கையில் போட்ட மருதாணியோட கலர் குறையில அதுக்குள்ளே ஆறே நாளில் அந்த பொண்ணு அந்த கணவனை இழந்துற நிலைமைக்கு வந்துட்டான்னாக்கா அது யாரோட தப்புன்னு இதை நம்ம சொல்ல முடியும்? இது இவ்வளோ கொடூரமான விஷயங்கள் எப்படி இந்த உலகத்தில் நடக்கிறதுக்கு இருக்கு, நம்ம அனுமதிக்கிறோம்னு தெரியல அப்படின்னு சொல்லி அது எனக்கு ரொம்ப வ கண்ணீரை வரவழைச்சது அந்த அந்த கிளிப்பிங்ஸை பார்க்கும் பொழுது அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன் அவ அவாகிட்ட. அதை கேட்டுட்டு இருந்த ஒருத்தர் சிரிச்சா. அது எப்படி சிரிச்சான்னா ஒரு இலக்காரமாக சிரிச்சா. எனக்கு வந்து இது இந்த மாதிரியான அணுகுமுறை இது ஃபர்ஸ்ட் டைம் இல்லை. இப்போ இது யாரோ இந்தியன்ஸே இந்தியன்ஸை பார்த்து சிரிக்கிறா அப்படிங்கிற அர்த்தத்தில் நான் எடுத்துக்கணும்னு நான் நினைக்கல. அது அது அதுவும் ஒரு ஆங்கிள் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற sensitivity எங்கேயோ கொஞ்சம் கொஞ்சமாக செத்து போயின்னு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். இது மாதிரி நீங்கள் யாராவது பொறுப்பாக ஒரு தேர்ட்டிஸ் ஃபார்ட்டிஸில் இருக்கிறவா யாராவது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேலா யோசிச்சு பாருங்க. நம்ம ஒரு விஷயத்தை ரொம்ப சென்சிட்டிவாக அணுகும் பொழுது அதை ஒருத்தர் நக்கலாக பார்க்குறா அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நமக்கு வலிக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. இப்போ நம்ம வந்து இன்க்ளூசிவ் சொசைட்டின்னு பேச ஆரம்பிச்சிட்டோமா, எல்லாரையும் அரவணைச்சுண்டு எல்லாரும் இருக்கிற சொசைட்டியாக நம்ம மாறணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோமா, நம்ம எல்லாத்துலேயும் வந்து டைவர்சிஃபைடுன்னு பேச ஆரம்பிச்சிட்டோமா, பேச்சு தான் இருக்குது நம்மளுக்கு, பேச்சில் மட்டும்தான் இருக்குது, ஆக்ஷனில் அது ஆக்சுவலாக இல்லை. ஏன்னா இன்க்ளூசிவாகவும் டைவர்சிஃபைடாகவும் நம்ம சொசைட்டி மாறி இருக்கு, மாறி இருந்தது அப்படின்னாக்கா இன்னொருத்தருடைய கண்ணீர் இன்னொருத்தருடைய வலி நமக்கு என்றைக்குமே சிரிப்பு வரவழைக்காது, வரவழைக்கவும் கூடாது. அது எப்படி வரவழைக்க முடியும்? ஒருத்தருக்கு வலிக்கிறதுன்னா நமக்கு எப்படி அங்கே சிரிப்பு வரும்? இல்லை, எப்படி வரும்? வரத்துக்கு வாய்ப்பே இல்லையே. இது இதுக்குன்னு நான் சொல்லலை. நான் பீச் ஓரமாக ஒரு தரம் ஒரு அம்மா நாய் குழந்தை நாய் ரெண்டும் போயின்னு இருக்கு. இந்த சின்ன வெடலை பசங்க அந்த குழந்தை நாயை பிடிங்கின்ட்டான்கள். அந்த குழந்தை நாயை இப்படி தலைகீழ தலைகீழ கவுத்து போட்டு விளையாடுறான். அது அந்த அம்மா நாய் தவிக்கிறது. அந்த தவிக்கிறத பார்த்து இவன்கள் சிரிக்கிறான்கள். ஹஹஹஹஹஹான்னு அந்த மூணு நாலு பசங்க, பதினஞ்சுலேருந்து இருபது வயசுக்குள்ளே இருக்கும் அந்த பசங்களுக்கு பீச்சில்.
இப்போது இப்படி ஒரு நாய் தன் குழந்தைக்காக கதறத, அழறத, தவிக்கிறத எப்படி ரசிக்க முடியறது ஒருத்தராலன்னு எனக்கு அன்றைக்கி ரொம்ப வலிச்சுது. என்னை அறியாமல் நான் ஏய் அப்படின்னு கத்தி, போடு கீழே அப்படின்னு கத்தி, அவன்லாம் என்னை கீழே போட்டான்னு வச்சுக்கோங்க, நீ யாருன்ற மாதிரி என்னை முறைச்சி ஓவர் ஆக்ஷன் பண்ணுறான்ற மாதிரி எனக்கு லுக்கெல்லாம் கொடுத்துட்டு போனான்கள், போயிட்டான்கள் அப்புறமா, அது வேறு விஷயம். பட் then நம்ம அங்கே வந்து ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா ஆக்டிங் பண்ண மாதிரி ஒரு சீன் அவன் அந்த பசங்கெல்லாம் சிரிச்சுண்டு கிண்டல் பண்ணிட்டு போனான். That's a different story. But matter என்னன்னாக்கா, அங்கே அவள் வந்து எப்படி ஒருத்தரை கஷ்டப்படுத்தி அதை சிரிக்க முடியறதுங்கிறது எனக்கு அன்றைக்கி ரொம்ப வலிச்சுது. அதுக்கப்புறம் இப்போ இந்த ரீசன்ட் இன்சிடெண்ட்டில் ரொம்ப வலிச்சுது. இந்த sensitivity செத்து போகிறதுக்கு என்ன காரணமாக இருக்க முடியும்னு சத்தியமாக எனக்கு புரியல. அவா மட் அவளுக்கெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம பார்த்து பேசணும். ரொம்ப சென்சிட்டிவான மனுஷாலாக இருப்பா. அவளெல்லாம் ஒரு வார்த்தை சொல்லணும்னா ஆயிரம் தடவை யோசிக்கணும் நம்ம. ஆனால் அவள் வந்து அடுத்தவாளுடைய கஷ்டங்களுக்கு நன்னா நக்கலாக சிரிப்பா அப்படிங்கிறது இந்த சொசைட்டியில் நம்மளும் அவளை மாதிரியான மனிதர்களோடையும் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது ஒரு வேதனையான உண்மை. நம்ம கஷ்டம் அடுத்தவாளுக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறது கூட வேற, என்னமான்னு பண்ணிட்டு போ எனக்கு தெரியும் அப்படின்னு விட்டுடலாம். இந்த மாதிரி சொசைட்டியில் இன்னொருத்தருக்கு கஷ்டம், நீ அதை பார்த்து சிரிக்கிறேங்கும்போது நம்ம பொறுப்பான மனசு இருக்கிற யாராக இருந்தாலும், நான் பொறுப்பாக இருக்கேன்னு சொல்ல சொல்லிக்க வரல, யாராக இருந்தாலுமே நமக்கு அது வந்து தாங்கிக்கிற சக்தி இல்லை. அந்த இடத்துல வந்து எமோஷ்னலி கொஞ்சம் பேலன்ஸ் யாருக்காக இருந்தாலும் அவுட் ஆகிடுறது. எனக்குமே இருந்தாலும் ஃபியூ செகண்ட்ஸ் பிளாங்க் ஆகிறேன். எப் அது எப்படி அந்த அம்மா நாயை இந்த குழந்தைகளால் துன்புறுத்த முடிஞ்சுது அப்படிங்கிறது என்ன எனக்கு இனி இன்னைக்கு வரைக்கும் ஒரு வலியாக தான் இருக்குது. எப்படி அந்த சின்ன பொண்ணு கல்யாணம் ஆகி ஆறு நாளில் புருஷன் கண்ணு முன்னாடி சுட்டு கொல்லப்பட்டு இருக்கா, அதுவும் எந்த மாதிரி டெரரிசம் குரூப்புனால அப்படிங்கிறத தெரிஞ்சுன்னு ஒரு ஒரு நமக்குள்ள ஒரு ஷாக் வரும், ஒரு வலி வருமா? அதை ஒருத்தர் எப்படி நக்கலா அப்படின்னெல்லாம் எப்படி ஒருத்தரால் பண்ண முடியறது அப்படிங்கிறது என்னால் இன்றைக்கும் டைஜஸ்ட் பண்ணிக்க முடியல. மேபி இதனால தானோ என்னமோ I strongly feel நம்மளுடைய பாடங்களில் ஃபிசிக்ஸ் இருக்கோ இல்லையோ, கெமிஸ்ட்ரி இருக்கோ இல்லையோ, மேத்தமேட்டிக்ஸ் இருக்கோ இல்லையோ, நீங்கள் சயின்ஸு சொல்லிக் கொடுங்கோ, இல்லை சோஷியல் சயின்ஸு சொல்லிக் கொடுங்கோ, இல்லை லாங்குவேஜஸ் சொல்லிக் கொடுங்கோ, சொல்லிக் கொடுக்காம போங்கோ, எத்திக்ஸ் அண்ட் மாரல்ஸ் தயவு செஞ்சு வச்சு தான் ஆகணும். இந்த generationகு அதை சொல்லி கொடுக்காம அது இல்லை, வரவும் இல்லை. வீட்லையாவது சொல்லி கொடுக்கணும், ஸ்கூல்லையாவது நம்ம சொல்லி கொடுக்கணும். டெக்ஸ்ட் புக்கில் இல்லையா, போர்டு அதை ரெக்கமெண்ட் பண்ணலையா? ஃபார்ட்டி மினிட்ஸ் பீரியட்ஸ் இருக்கா? ஒரு அஞ்சு நிமிஷம் எவ்ரிடே கொடுத்தாலே வருஷத்துக்கு எவ்வளோ நிமிஷம் ஆகுது இதை பற்றி பேசுறதுக்கு? நாற்பது குழந்தைகள் ஒரு இருபது குழந்தைகள் வருஷம் கடைசியில் கேட்டிருக்காதா நம்ம சொன்னதை? ஏன்னா அந்த குழந்தைகள் பெரியவாளாகி அதுகள் வாழற சொசைட்டில தான் நம்ம குழந்தைகள் வாழும். அவ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஒரு சொசைட்டியை கட்டமைக்க போறா. அப்ப அந்த பொறுப்பும் நமக்கு தான் இருக்கு இல்லையா? யோசிச்சு பார்க்கலாம். நமஸ்காரம்.